ரீல் ரியல் ஆயிரம் போல இருக்கே. பிக் பாஸ் வீட்டுக்கு வர சர்ச்சை ஜோடி வேலையை காட்டுற விஜய் டிவி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே ஆரம்பமாக இருக்குது. இதுக்கான ப்ரோமோ கூட இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணாங்க. இந்த வருஷம் கமலஹாசன் நிகழ்ச்சியை விட்டு விலகின நிலையில் விஜய் சேதுபதி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இதை விஜய் டிவி அதிகாரப்பூர்வமாக அறிவித்து டிஆர்பிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவுமே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது மக்கள் விஜய் சேதுபதிக்கு ஏகப்பட்ட அறிவுரைகளை சொல்கிறது போல் இந்த ப்ரோமோ இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு விருப்பமான மி நிகழ்ச்சியை நெருக்கமாக்க வருது அப்படிங்கிற மாதிரி மக்கள் செல்வன் ஹைப் ஏற்றி இருக்கிறாரு இந்த ப்ரோமோவில். உண்மையிலேயே இந்த மாற்றம் நிச்சயம் சுவாரஸ்யத்தை மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியும் கொடுத்துருக்குது. இதனால் நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு ஆடியன்ஸ் ஆர்வமாகவே இருக்கிறாங்க. இந்த சூழலில் தான் பிக் பாஸ் வீட்டுக்கு சர்ச்சையான ஒரு ஜோடி வரப்போகிறதா தகவல்கள் கசிஞ்சிருக்குது. எவ்வளோ சாந்த சுரூபியாக இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக சண்டை கோழி தான். ஆனால் கொஞ்சம் விவகாரமான ஆட்களை தேடி பிடிக்கிறது தான் பிக் பாஸ் பர்டிகுலர்லி விஜய் டிவியினுடைய நோக்கமே. அப்படி தான் இத்தனை சீசன்களாக இருந்துச்சு. அந்த வகையில் செல்லம்மா சீரியல் ரீல் ஜோடியான அர்ணவ் அண்ட் அக்ஷிதா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்து கொள்ள இருக்கிறாங்களாம். முன்னதாக அர்ணவ் தன்னுடைய மனைவியான நடிகை திவ்யாவோட கருத்து வேறுபாட்டில் இருந்தார். இந்த பிரச்சனை போலீஸ் கேஸ் அப்படிங்கிற மாதிரியா போச்சு. அதில் அர்ணவுக்கும் அக்ஷிதாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா கூட திவ்யா பார்த்தீங்கன்னா புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்த ஆடியோ உரையாடல்கள் கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாச்சு. அதே போல் இந்த ஜோடி சோஷியல் மீடியாவில் பண்ணுற ரீல்ஸ் கூட ரொம்பவே பிரபலமாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழலில் இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றது நிச்சயம் சரியான கண்டென்ட்டாக இருக்கும். இதைத்தான் விஜய் டிவியுமே எதிர்பார்க்குது. ஆக மொத்தம் ரீல் ஜோடியாக உள்ளே போகிற இவங்க ரியல் ஜோடியாக மாறினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எது எப்படியோ எதிர்பாராததை எதிர்பார்க்கறது தானே இந்த நிகழ்ச்சி. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.